Hello friends, வணக்கம். Welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற recipe stuffed carrot chapati. Stuffed carrot சப்பாத்திக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் கோதுமை மாவு, இது வந்து ஒரு கால் கிலோ இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு பெரிய கேரட்டு, அதாவது இரநூறு கிராம் இருக்கும். அதை வந்து தோல் சீவி நல்லா வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ரெண்டு சின்ன பச்சை மிளகா, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் கூட இல்லை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், முக்கால் டீஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம பொட்டுக்கடலையை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல சப்பாத்தி மாவு பிசைஞ்சிடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்றேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் ஆயில் விட்டாலும் சரி, இல்லை நெய் விட்டாலும் சரி, பார்த்துக்கோங்க. இது நல்லா வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெது வெதுன்னு இருக்கக்கூடிய தண்ணி கலந்துக்கலாம். ரொம்ப சூடாக வேண்டாம், ஆனால் அதே சமயத்தில் வெது வெதுன்னு இருக்கக்கூடிய வெந்நியை கலந்து நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துருங்க. நான் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும், ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். அது வரைக்கும் இது ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த பூண்டு பல் சேர்த்துடலாம். சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய். இது எல்லாமே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கொத்தமல்லி தலையும் இதே சேர்த்துட்றேன். இதை நல்லா வந்து அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா தண்ணி விடாமல் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். குறகுறப்பாக தான் இருக்குது, இருக்கட்டும். அடுப்பில் ஒரு பேன் போட்டிருக்கேன். இந்த ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுருக்கேன். இதில் கால் ஸ்பூன் அளவு சோம்பு. நீங்கள் இதுக்கு சோம்புக்கு பதிலாக ஜீரகம் கூட போட்டுக்கலாம். நம்ம இந்த அரைச்சி வச்ச இதை வந்து இதில் சேர்த்துடலாம். லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம்.
அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து இதெல்லாம் மசாலாவை சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள். மிளகாய் தூள்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதே மாதிரி மிளகாவும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து கேரட் துருவலை சேர்த்துடலாம். நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ தேவையான நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது கூட பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் வந்து கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா வதக்கி விட்ருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். நம்ம இப்போ சப்பாத்தி எப்படி தேய்க்கலான்னு பார்த்துடலாம். இது ஆறட்டும். இப்போ சப்பாத்தி மாவு பார்த்துடலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சிருங்க. நல்லா உருண்டைகளாக்கிடலாம். உங்களுக்கு எவ்வளோ பெருசு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டைகளாக்கிடுங்க. இப்போ இந்த ஸ்டஃப்பும் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதையும் நம்ம வந்து உருண்டைகளாக்கி வச்சிடலாம். கொஞ்சம் ரஃப்பாக அப்படியே நமக்கு தேவையான அளவுக்கு இதுலேயே நம்ம வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
தேய்ச்சிடலாம். நம்ம ஒரு உருண்டை எடுத்திருக்கேன். இந்த மாவில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்காக தேய்ச்சிக்கலாம். இப்போ இதில் இந்த ஒரு உருண்டை இருக்கு இல்லைங்களா, இதை வச்சிடலாம். இந்த பகுதி மட்டும் எடுத்துடலாம், ரொம்ப எடுக்க வேணாம். லைட்டாக இந்த பகுதி மட்டும் எடுத்துட்டு நம்மளே வந்து லைட்டாக வந்து மாவை போட்டுட்டு ஜென்டில் அப்படியே அமுக்கி தேய்ச்சிக்கலாம். ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம். எவ்வளவு திரட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் திரட்டிக்கலாம். இதை வெளியில் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். இப்போ தேய்ச்சாச்சு. நம்ம கல்லில் போட்டு எடுத்துடலாம். தோசை கல் போட்டிருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. போட்டுட்டு நம்ம எண்ணெய் விடனாலும் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பட்டர் போடுறேன். தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்து திருப்பி போட்டுடலாம். அப்படியே ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி நம்ம வேக வச்சு எடுத்துடலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை எடுத்துடலாம். இப்போ நல்லா ஒரு ஒன்று சாப்பிட்டாலே போதும், குழந்தைங்களுக்கு நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ எடுத்துட்டேன் பாருங்கள், நம்முடைய சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது அதே மாதிரி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளுடைய கேரட் ஸ்டஃப்டு சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாஃப்டாக இருக்குது, அதே சமயத்தில் நல்ல மசாலா வாசனையாக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு தயிரும் ஊறுகாயும் வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் காய்கறி சாப்பிட விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். உள்ள சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இதை அப்படியே எடுத்து தயிரில் முக்கி அப்படியே சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.